Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் இன்ஸ்டண்ட்டாக மக்காச்சோள ரவையை வச்சு ஒரு பணியாரம் ரெசிபி செய்ய போகிறோங்க. இந்த பணியாரம் வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம மக்காச்சோள ரவையை வச்சு இன்ஸ்டண்ட்டாக பணியாரம் செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்துட்டு நான் ஒரு டம்ளர் மக்காச்சோள ரவை வந்து எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி உடைச்ச ரவை வந்து நம்மளுக்கு கடையில எல்லாம் கிடைக்குதுங்க. இது வந்து ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு அரைச்சி செய்யறதுக்கு. இப்போ நல்லா தண்ணி விட்டு ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. அதோடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் டம்ளர் வந்து அவல் எடுத்திருக்கேங்க. இது வந்து ஒயிட் அவலுங்க. நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த அவல் வந்துட்டு இந்த சோளம் அரைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கலாங்க. இது எல்லாமே ஊற வச்சு எடுத்துட்டு பார்க்கலாங்க. ரவை வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இது வந்து சேர்த்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவல் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதுவும் சேர்த்திக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பார்த்தீங்களா? இப்போ அரைச்ச மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்திக்கலாம். துருவன இஞ்சி ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. துருவன தேங்காய் பூ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு பிடி அளவு மல்லி இலையும் கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு பிஞ்சளவு மாவு சோடா சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க.
டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக ஒரு பணியாரம் செய்யணும் அப்படின்னா ஈஸியாக இந்த மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு புளிக்க வைக்கணும் அப்படின்ட்டு இல்லைங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்துட்டோம். நம்ம உப்பு மட்டும் செக் பண்ணிக்கலாங்க. உப்பு வந்து கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. நம்ம கலந்து வச்சுட்டு நம்ம பணியாரக்கல் சூடு பண்ணிக்கலாங்க. சூடு பண்ணிவிட்டு ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. நீங்கள் இந்த பணியாரத்துக்கெல்லாம் கடலை எண்ணெய் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. பாருங்கள், கல் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம அப்படியே கலந்து வச்சுருக்கிற மாவு எடுத்து ஊற்றிக்கலாங்க. நம்ம மேலாப்பில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. பாருங்க, இப்போ அப்படியே நல்லா வெந்துடுச்சு. நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. அப்படியே எல்லோ கலரில் பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குதுங்க. இப்போ இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒட்டாமல் வரணும். பார்த்தீங்களா, இதில் எதுவும் மாவு இல்லாமல் இருக்குது பாருங்கள். இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. சூப்பராக வந்துருச்சுங்க. அடுத்து நம்ம இதே மாவில் ஒரு ஊத்தப்பம் ஊற்றிக்கலாங்க. இதுவும் சூப்பராக வரும். ஒரே மாவில் வந்து நம்ம ஊத்தாப்பமும் ஊற்றிக்கலாங்க, பணியாரமும் ஊற்றிக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக இந்த மாவை ரெடி பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ரெண்டு வகையான ரெசிபிஸும் செஞ்சுக்கலாங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. வா, பாருங்க, நல்லா வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். நமக்கு இப்போ வந்து பணியாரமும் ஊத்தாப்பமும் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருக்கேங்க. இந்த பணியாரத்துக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி வந்து நான் தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாங்க. மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா? இந்த பணியாரம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அது மேலே எல்லாம் கிறிஸ்பியாக உள்ள ஸ்மூத்தாக இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகட்டும் இல்லை நைட்டு டின்னருக்காகட்டும் டக்குன்னு நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாங்க. இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க நான் செஞ்ச ரெசிபி வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. அடுத்து என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.